ம மரம் நடுற எல்லாரும் அது எவ்வளோ லாபம் தருது அப்படின்னு தெரிஞ்சுன்னு நினைப்பாங்க. நாங்கள் ரீசெண்டாக வேப்ப மரம் வெட்டி விற்றோம். அதில் எவ்வளோ லாபம் தந்திருக்கு அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மொத்தமாக ஒரு லோடு ஆச்சு. இப்போ இந்த லாரியில் பார்க்குறீங்க இல்லைங்களா, இது இப்போ வெட்டி ஏற்றுனது தான். நாங்கள் மரத்தை முழுசாக வெட்டலை, கிளையை மட்டும்தான் வெட்டியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தமாக ஒரு முப்பது மரம் இருந்துச்சு, முப்பது மரம் வெட்டியிருக்கோம். மரத்தோட வயசு எட்டுலேருந்து பாஞ்சு வருஷம் வரலாம் இருக்கும். இப்போது மரம் எடை போட வந்திருக்கோம். பொதுவாக அடிமரம் தான் உங்களுக்கு அதிக ரேட் போகும். ஆனால் நாங்கள் அடிமரம் வெட்டலை, கிளையை மட்டும்தான் வெட்டியிருக்கோம். அதனால் ஒரு டன்னுக்கு ஆயிரத்தி நூறுரூவா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோ வந்திருக்கு. அரௌண்ட் ஏழு டன் வந்திருக்கு. ஒரு லோடு மரம் ஏழாயிரத்தி எழுநூறுங்கிறது உங்களுக்கு கம்மியாக தெரியும். ஆனால் இது உங்களுக்கெல்லாம் சின்ன குச்சி தான், பெரிய மரமாக இல்லை. ஸோ இதெல்லாம் விறகுக்கு போகுது. அதனால் டன்னுக்கு ஆ ஆயிரத்தி நூறு இரநூறு அவ்வளோதான் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது மாதிரி ஒரு நாலு டு அஞ்சு வருஷத்துக்கு ஒருத்தர் கிளையை நீங்கள் வெட்டிக்கலாம். நீங்கள் நாங்கள் ஆல்ரெடி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வெட்டினோம். இங்கே பாருங்கள், இந்த மரம்லாம் வெட்டினது தான் மறுபடியும் இப்படி வளர்ந்துருச்சு. உங்களுக்கு ஒரு இது ஒரு சைடு இன்கம்மாக இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வெட்டினீங்கன்னா. நீங்களும் இந்த மாதிரி மரம் வெட்டி விற்று உங்களுக்கு அதிக லாபம் வந்துருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸில் போடுங்க. நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் நேரம் செலவு பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.